ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி தமிழ் 10 கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 52வது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க வரோங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 8th unit நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ கூடிய சீக்கிரம் தமிழ் புக்கே நம்ம வந்து முடிச்சு தூக்கி போட போகிறோங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஸோ அந்த கொஸ்டின் வந்து இங்கே நான் வைக்காம விட்டுட்ருக்கேன். தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்வது கூடாது என கூறியவர் யாருன்றதான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கேள்வி. ஸோ யார் அப்படி சொல்லியிருப்பாருன்னா ஆவூர் மூலங்கிழார். யாருங்க? ஆவூர் மூலங்கிழார் தான் வந்து அதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆவூர் மூலங்கிழார். இது வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து அங்கே இதில் மறந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்வது கூடாது என கூறியவர் வந்து ஆவூர் மூலங்கிழார். ஓகே, இப்போ பார்க்கலாம் பாருங்க. அடுத்து இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர்ச்சென்று எரிதலும் செல்லான். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர்ச்சென்று எரிதலும் செல்லான் என கூறும் நூல் எது? சூப்பர். எந்த நூலுங்க கூறுது? Very good, Purananuru. B தாங்க இதுக்கான ஆன்சர். புறநானூறு தான் வந்து இதை குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தாலும் அதே தான். ஸோ தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்யக்கூடாதுன்னு ஆவூர் மூலங்கிழார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். அதுக்கான வரிகள் தான் இது. இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா புறநானூறுல தான் ஆவூர் மூலங்கிழார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, செல்வத்து பயனே ஈதல், செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. நிறைய டைம் இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என புறநானூற்றில் குறிப்பிட்டவர் யார்? ஸோ இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அதை நான் கொஸ்டின்லேயே வச்சுட்டேன். அப்படி புறநானூற்றில் கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கணக்காயனார் மகனாரான நக்கீரனார். ஓகேங்களா? மதுரை கணக்காயனார் மகனான நக்கீரனார். அப்ப ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றில் குறிப்பிடவர் யாருங்க? ஸோ மதுரை கணக்காயர் மகனான நக்கீரனார் தான் குறிப்பிடுறாரு. எழுவரின் கொடைப்பெருமை, எழுவரின் கொடைப்பெருமை டேஷிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ எழுவரோட கொடைப்பெருமையும் டேஷிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூப்பர். ஏழுங்க சிறுபாணாற்றுப்படை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 7 வள்ளல்களோட கொடைப்பெருமையும் சிறுபாணாற்று படையிலையும் பெருஞ்சித்திரனாரோட பாடலில் என்ன பண்ணப்பட்டுள்ளதுங்க?
பதிவு செய்யப்பட்டுள்ளது? ஓகேங்களா? அப்ப சிறுபாணாற்றுப்படை தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். சேர அரசர்களின் கொடைப்பதிவாகவே உள்ள நூல் எது? ஸோ இப்பதான் மேலே பார்த்தோம், எழுவரோட கொடைப்பெருமையை பற்றி சொல்லக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு பார்த்தோம். சேர அரசர்களின் கொடைப்பதிவை மட்டுமே கொண்டுள்ள நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட், யாருங்க? பதிற்று பத்து. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூர்லையும் சில கொடையாளர்களோட குறிப்புகள் இருக்கு. ஆனா சேர அரசர்களோட கொடையை மட்டுமே சொல்லக்கூடிய நூலா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிற்று பத்து நூல் தான் வந்து காணப்படுது. அப்ப இதுக்கான ஆன்சர் பதிற்று பத்து. அடுத்து இல்லோர் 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 ஒக்கல் தலைவன் பசுப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் யார்? ஸோ இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர்கள் யார்? சூப்பர், யாருங்க? வள்ளல்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வள்ளல்கள் தான். ஏன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுனாலே சரி, அவங்களோட வறுமையை போக்குறதுனாலே சரி, இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல்கள் என்ன பண்ற மாட்டாங்க, சங்க காலத்துல வந்து புகழப்பட்டாங்க. ரொம்ப முக்கியமானதுங்க. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பாராமல் கொடுக்கும் பிடவூர் கிழார் மகன் பெருஞ்சாத்தானை பாராட்டியவர். பாருங்க, இதுல எத்தனை கொஸ்டின் அடங்கி இருக்கு பாருங்க. வழங்குவதற்கு கூட பொருள் உள்ளதா என கூட பார்க்காமல் கொடுக்கும் வள்ளல் யாருன்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சாத்தான். அது ஒரு கொஸ்டினுங்களா? அந்த பெருஞ்சாத்தான் யாருடைய மகன் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிடவூர் கிழார் மகன். ஓகேங்களா? பிடவூர் கிழாரோட மகன். ஏன்னா பெருஞ்சாத்தானை பாராட்டியவர் யார்? இது மூணாவது கேள்வி. ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டின்லேயே மூணு கொஸ்டின் ஒழிஞ்சிருக்கு. அதனால கொஸ்டினை நம்ம தெளிவா படிக்கணும். அப்போ வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுப்பவன் வந்து பிடவூர் கிழார் மகனான பெருஞ்சாத்தான் அப்படின்னு அவரை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நக்கீரர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவரை வந்து பாராட்டியிருப்பாரு. வள்ளலின் பொருள் இரவலின் பொருள். ஸோ வள்ளலோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இரவலனின் பொருள். சரிங்க, இரவலின் வரக்கூடாது, இரவலனின் பொருள். இதை நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை. ஸோ யாரு வள்ளலோட பொருள்னா வந்து பார்த்தீங்கன்னா இரவல் தேடி வரான் இல்லையா, அது அவனுடைய பொருள். இதே வள்ளலுக்கு ஒரு வறுமை அப்படின்னா அது யாருடைய வறுமையா? அந்த வள்ளலோட வறுமை. இரவலனுக்கு வறுமையானா அது வள்ளலுக்கும் வந்து வறுமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? பெரும் பதுமனார். பீதாங்க இதுக்கான ஆன்சர். வள்ளலின் பெருமை இரவலின், சாரி, வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என கூறியவர் யாருங்க? சூப்பர், பெரும் பதுமனார். அடுத்த கொஸ்டின், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என கூறியவர் யார்? ஸோ உலகமே வறுமை உற்றுட்டாலும் கொடுக்கத்தை நிற்காம கொடுத்துனே இருப்பவன் வந்து அதியன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதியன் அப்படின்றது அதியமானதான் குறிக்குது. ஸோ அப்போ அதியமான அப்படின்றது உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருக்கும். அதியமான அப்படின்றது வந்து பார்த்தா ஔவையார் தான் மேக்ஸிமம் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதியமான் வந்தாலே யாருங்க? ஔவையார். சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வர வைப்பவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என கூறியவர். பாருங்க, இரவலரே வரலைங்க. ஸோ அவங்ககிட்ட அவர்கிட்ட கேட்டு வாங்குறது இரவலர்களே வரலனாலும் அவர்கள் எங்க இருக்காங்கன்னு அவரை தேடி வர வச்சு அவங்களுக்கு உதவி பண்றவங்க வந்து ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இயல்பே அப்படிதான் சொல்லிட்டு பாராட்டியவர் யார்? இதுல எத்தனை கொஸ்டின் அடங்கி இருக்கு பாருங்க. ஸோ இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வர வைப்பவன்னு கேட்டா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். அவர் அப்படி புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டா இருங்க, நச்செள்ளையார். நச்செள்ளையார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, அவர் வந்து அந்த மாதிரி புகழ்ந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து 10வது கேள்வி. மறுமை நோக்கி கொடுக்காதவன் என பரணரால் புகழப்பட்டவன். இங்க பாருங்க, மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு சொல்லிட்டு பரணர் வந்து எந்த வள்ளலை புகழ்ந்தாரு அப்படின்றத வந்து இங்க கேள்வி. மறுமை நோக்கி கொடுக்காதவன் என பரணரால் புகழப்பட்டவன் யாருங்க? சூப்பர், பேகன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பேகனை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பரணர் வந்து புகழ்ந்திருப்பாரு. எதிர்காலத்தை நோக்கி எதிர்காலத்தோட பலனை கருதி கொடுக்காத என்ன பண்ணுவான், எல்லாருக்கும் கொடுத்து பழகக்கூடியவனா வந்து பேகன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பரணர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ அதியன்னா இங்க பார்த்தோம், உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் அதியன். பெருஞ்சாத்தான்னா என்னன்னு பார்த்தோம். பெருஞ்சாத்தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதா பொருள் இருக்குதா வழங்குறது இல்லையான்னு கூட பார்க்காம கொடுக்கக்கூடிய பெருஞ்சாத்தான். ஆடுகோட்பாட்டு சேரலாதனா இரவலர்களே வராதும் அவர்களை தேடி வர வைத்து கொடுப்பவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னா பேகன். இதெல்லாம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இந்த 10 கொஸ்டின் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எது சென்று எரிதலும் செல்லான் என கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், புறநானூர்ல தான் வந்து இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. ஆவூர் மூலக்கிழார் தான் சொல்லியிருப்பாரு. செல்வத்து பயனை ஈதல் துப்புன நினைத்தவனும் தப்புன பலவே அப்படின்னு சொல்ல ஒரு புறநானூற்றுல கூறியவர் வந்து நக்கீரனார். எழுவரின் கொடைப்பெருமை சிறுபாணாற்று படையிலும் பெருஞ்சித்திரனார் படையிலும் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேர அரசர்களின் கொடைப்பதிவாக உள்ள நூல் வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் புகழப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளல்கள். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழார் மகன் பெருஞ்சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சாத்தானை பாராட்டியவர் யாருங்க? சூப்பர். இரவுல அதாவது வரவனுக்கு வந்து கொடுக்கறதுக்கு பொருள் இருக்குதான்னு கூட பார்க்காம கொடுக்கக்கூடியவன் வந்து பெருஞ்சாத்தான் மகன் சொல்லி சொன்னவர் வந்து நக்கீரர். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என கூறியவர் வந்து பெரும் பதுமனார். உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் அதியன் சொன்னவர் ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்து கொடுப்பவன் ஆடுகோட்டு சேற்பாட்டு சேரலாதன் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா நச்செள்ளையார். மறுமை நோக்கி கொடுக்காதவன் என பரணரால் புகழப்பட்டவர் யாருன்னா பேகன். ஓகேங்களா? இது இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின். இது உங்களுக்கான கேள்விங்க. தம்மை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக குறிப்பிட்டவர். ஸோ தன் நாட்டை தன்னை தாடி நாட்டிய ஒருத்தன் வந்துட்டான், எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு, அவன் அந்த ஹெல்ப்பை வாங்காம அங்கிருந்து போயிட்டான் அப்படின்னா நான் என் நாட்டையே விட்டதுக்கான துன்பத்தை விட அது ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடியவன் வந்து குமண வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? இதுல ரெண்டு கொஸ்டின் இருக்குது பாருங்க. தம்மை நாடி வந்தவன் ஹெல்ப் பண்ண கிடைக்கலனா நாட்டை இருந்தவன துன்பம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவன் வந்து இருங்க தமிழுக்கு தலை கொடுத்தான்னு சொல்லுவாங்க. குமணவள்ளல். ஸோ குமணன் தான் ஃபீல் பண்ணதா யார் சொல்லியிருக்காரு அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? அப்போ நாலு ஆப்ஷன் இங்க இருக்குங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ லேட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.